நீ எங்க ஓடுற? இங்க வா. நீ எங்க பாரு பாரு, நீ எங்க ஓடுற? நில்லு இங்க தம்பி. ரவுடி தான் நீ, ரவுடிங்க வா, நில்லு.
ஏய் கையறா கையறா.
நின்னுட்டு ஏன் ஓடுற? பதில் சொல்றா, பதில் சொல்றா. நின்னுட்டு பதில் சொல்லு. இவன் பாட்டு வைன் ஷாப்ல பார்த்தாலும் ஓடுவாரா? நாங்க ஜூம் பண்ணுங்க.
ஏய் நான் ஒயின் ஷாப் இரு இரு, நான் ஒயின் ஷாப் குடிக்க வந்துட்டேனடா.
நீ ஏன் ஓடுற? ஏய், உன் விஜய் குடிச்சிட்டுக்கிறாரு, அது நான் கதை.
ஏய் நான் யாரு யாரு யாரு?
உன் விஜய் குடிச்சிட்டுக்கிறாரு, கேள்வி கேளுங்க, பதில் சொல். ஓ, உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா?
நீ விலைக்கு ஊச்சி பாத்தியா?
உன் விஜய் குடிக்காதவரா?
நீ விலைக்கு ஊச்சி பாத்தியா?
நீ ஆ, நான் விளக்கு பிடிச்சி பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
நீ விலைக்கு ஊச்சி பாத்தியா? பாத்தியா?
ஆமா, விளக்கு.
அவன் தான் உனக்கு வேலையா?
ஆமா, அதான் எனக்கு வேலை. வா, விஜய்க்கும் யாருக்கு தெரியுமா?
யாரு உங்களுக்கு தான் வேலையா? ஏய் அந்த போட போட.
விஜய்க்கும் யாருக்கு? பாருங்க, பாத்துக்கோங்க, பாத்து.
என்ன என்னடா ஒரு வீடியோ போடா.
எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? அபாருங்க, சொல்லிட்டு வரான், பாத்துக்கோ பாத்துக்கோ
டேய் நீங்க எல்லாம் ஏய் நீ ஊரை விட்டு ஊர் வந்தவன். இதே அருமா ஏய் இதே அருமாக்கா என் ஊரு.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஏய், இதை கவர் பண்ணு, கவர் பண்ணு.
இதே அருமாக்கா என் ஊரு. இதே அருமாக்கா நீ போடு, நீ ட்ரெண்டிங் ஆக்கு.
அரும்பாக்கம், அரும்பாக்கம்,
இந்த அரும்பாக்கம் என் ஊரு.
அரும்பாக்கம், அரும்பாக்கம்.
இதான் மேட்டுக்கு தான் என் ஊரு. மதுரவாயல் தான் என் ஊரு.
ஓகே தலைவரே.
நூத்தி நாற்பது வட்டம் மதுரவாயல் தொகுதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ எத்துக்கோ எத்துக்கோ.
எங்க அண்ணன் பாலமுருகன் கீழ தான் வேலை பார்க்கறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர எவனு மேலடா
ஓகே ஓகே, போனி தம்பி.
தனியா வரும்டா.
நாளைக்கு நாளைக்கு நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி. நாங்க ரவுடி இல்ல தம்பி. தம்பி நாங்க ரவுடி இல்ல தம்பி, நாங்க ரவுடி இல்ல.
ஐயா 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 நீ நாளைக்கு நீ போ.
எங்களுக்கு பேசுவோம், எங்களுக்கு பேசுவோம். வேணா விஜய கூட்டுவா, நாங்க சண்டை போடுறோம். விஜய கூட்டுவா, சண்டை போடுறோம் விஜய் கூட, விஜய் கூட.
யாரு உன் உன் தகுதிக்கு அவரு வருவாரா?
அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா?
குப்பை.
உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா அப்படிங்க.
ஏய் இருநூறு ரூபா காசு தற்கூரி.
ஏய், தகுதி இல்லாதவனே போடா அப்படிங்க. மூணு பைட்டை நீ நாலு பைட்டு குடிங்க. வா வா, இங்க வா.
ஏய் கையை வச்சுனா சொறி விடுவேன்.
ஏ இங்க வா, நில்லு.
கையை வைக்காத சோகேஷ்.
எங்க சொருவி பாப்போம். இந்த பாருங்க, இதெல்லாம் தான் இதெல்லாம் தான் அணில் குஞ்சுகள்.
நான் யார்ட்டையும் அசிங்கமா பேசுறேன்னா கேள்வி கேளுடா, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
வா இங்க பேசு. இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு. ஆ வா வா பேசு, வா பேசு.
தற்புரி யார் தெரியுமா? யார் தெரியுமா? இருநூறு ரூபா காசு நக்கி பாக்குறானுங்க.
ஆ, இவனுங்க தான் அணில் குஞ்சுகள், இவனுங்க தான் அணில் குஞ்சு.
உனக்கு யாருன்னு தெரியும். இங்க இருக்கிற பல சேனல், இங்க இருக்கிற பல சேனல் இவனுங்களே உருவாக்கி இவங்களே பேசிட்டு இருக்கான்.
ஆ, இந்த பாருங்க, நீங்களே நீங்களே இரநூறுபா.
யார் இரநூறுபா?
சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்ல. நில்லு. ஆ பா, இவர் கேள்வி. இப்படியே திரும்பு, இப்படியே திரும்பு, இப்படி திரும்ப வா வா.
ஏ ஏ எல்லா பக்கமும் கேமரா இருக்கு.
கேள்வி கேளு, வா, கேள்வி கேளு, வா, உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
இவங்க இவங்க ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை. இவங்க
இரு, நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க, யாருன்னு கேளுங்க.
எப்பா யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி கேளுப்பா.
ஐயோ
ஆ ஆ அவரே காட்டுங்க. ஆ கேளு.
கடைசி கடைசி எழுபது எழுபத்தி வருஷமா இந்த திமுக ஆளுது.
டா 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 டா.
ஐயோ
எழுபத்தஞ்சு வருஷத்துல நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
சரி ஓகே, இதெல்லாம் செத்து போனாலும் ஓகே, செத்து போனாலும் ஓகே.
செத்து போனாங்களா? சரி, கொஸ்டின் கேளு, வா, கொஸ்டின் கேளு, கொஸ்டின் கேளு.
நீங்க நீங்க இருங்க, இரு ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ ஆ
இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள் வெள்ளங்க.
ஏ மக்கள் வெள்ளத்தை
மக்கள் எப்படி வந்துச்சு சார்?
கேக்குறாரு, பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு. பொதுமக்களுக்கு பதில் சொல்லு. ஆ, லேட்டா நீ ஏன் வந்த?
கட்சி தொடர்ந்து எப்படி வருவான்?
பா, எல்லாரும் காட்டுங்க, அண்ணனையும் காட்டுங்க.
எட்டரை மணி கொடுத்து எத்தனை மணிக்கு வருவ நீ?
இவ்வளவு பேர் தான் நிறைய பேர் சுத்தி நிக்கிறானுங்க டிவி.
பர்மிஷன் எட்டரை மணி பர்மிஷன் நான்
தெரிஞ்சு பேசுற நீ.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் எட்டே முக்காக்கு வருவாருன்னு போட்டாங்க, எத்தனை மணிக்கு வந்தாரு? நியூஸ்ல பன்னெண்டு மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க, எத்தனை மணிக்கு வந்தாரு? எத்தனை மணிக்கு வந்தாரு? ஏழு ஹவர் லேட் ஆகுது யாரு? ஏழு ஹவர் லேட்.
கத்தாத கத்தாத, பதில் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பதில் சொல்லு. சரி நீ கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
மக்கள் கூட்டம் வரும்போது, வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைவனுக்கு கூட்டம் வரதான் தெரியும்.
மா நடிக்கணா கேள்வி கேளு. ஓ வெள்ளமாப்பா, வெள்ளம்.
இங்க இங்க நல்ல இங்க நல்ல தலைவனுக்கு இங்க நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
இவங்க விஜய் வந்து வெள்ளமா.
இவர்களை இவர்களை போல இவர்களை போல இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
ஏய் ஏய் இரு இரு. ஆ ஆ ஆ அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம்.
இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது. இது அதுதான்.
அனில் ஏய் பதில் கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
ஏய், திரும்ப திரும்ப ஏ ஏன்னு பேசிட்டு இருக்காத, கையை பிடிக்காத.
அத பாருங்க, அத பாருங்க, கேள்வி கேள்றானா பாத்தியா?
நான் இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க, ரவுடிஸ்லாம் கிடையாது.
பதில் சொல்லுவா. ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ்.
ஊடகம் பா ஊடகம் ஊடகம்.
அத பாருங்க ரவுடிஸ். ஏய் வெட்டிடுவானு இவனு. கேள்வி கேளியா, கேள்வி கேளு, கேள்வி கேளியா, கேள்வி கேளுவா, கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்ல நான் ரெடி.
ஏங்க நான் கேள்வி அதானே கேட்கிறேன், நான் கேட்கிறேன். திரும்ப திரும்ப
கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இரு. நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல.
ஆ ரெண்டு இடம். ஏய் இரா இரா, ஆ ஆ இரா இரா இருப்பா, எல்லாம் பா, எல்லாம் பார்த்தோம் கேளு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஏன்பா நூ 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 நூ
ஆ ஆ கேளு. உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதெல்லாம் கிடையாது. அது உலக சந்தை ரெண்டாவது, அது ரெண்டாவது தான் ஓகேங்களா?
ஆ ஆ ஆ லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதுல ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சதுர அடியில அறுபதாயிரம் பேர் நிக்கிறதுக்கான இடத்த தான் முதல்ல முடிவு பண்ணாங்க.
ஆ ம் ஆ ம் இங்க வா, இங்க வா.
காவல்துறை ஏன் அதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
ஏங்க அவங்க சரி சொல்லு சொல்லு.
இங்க ஏன் என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்குற, இங்க தான் பேசிட்டு இருக்கிறேன். ஆ சரி, ஒண்ணு மேல
எந்த ஒன்றரை லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க? அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே ரெண்டு பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா, உழவர் சந்தை.
எது
பதில் தான் சொல்றேன்.
ஐயா ஆண்டவா,
வேணா புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. இந்த காவல்துறை சொல்றதெல்லாம் ரெண்டாவது, காவல்துறை சொல்றது ரெண்டாவது.
இரும்பா, புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க. ஆ சரி இங்க ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகளுக்கு என்ன சொல்றோம் அதெல்லாம் செய்வாங்க.
நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்றேன். எங்கேயும் போக கூடாது, இங்கே இரு.
இங்க இருக்கிற எல்லாருமே எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு.
இரா இரா. ஆ இரு.
ஓகேவா? அவ்வளவுதான்.
என்னது யார்?
ஜஸ்ட் நீ ஒன்றுமே நான் நிக்கலாம்.
ஏய் போக கூடாது, பதில் சொல்லிட்டு போனா நிக்கணும். இங்க ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, தப்பு.
நான் நான் ஓ நான் விஜய் நான் விஜயோட ரசிக குஞ்சு ரசிக குஞ்சில தொண்டை நான் நான் நின்று பேசுவேன்.
ஆ ஆ ஆ ஆ தொண்டர். ஆ தொண்டர்.
ஒண்ணு மேல ஒரே மேல ஒரே நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன்.
சரி பேசு. ஆ ஆ ம் பேசு பேசு.
ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க எங்க ஏரியாவில் இருக்க பாருக்கு இவர் வந்தாரு. பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணு மேல போயிட்டு இந்த மாதிரி நடுவுல தளபதியை பத்தி பல பேரை பத்தி விமர்சனம் பேசிட்டு இருக்கு, நீ தானே அதுன்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்ல தம்பி, நான் இல்ல தம்பின்னு ஓட்டாப்பல. ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஜில்ஜில் வச்சு குடிக்க வந்த உங்க யார் யார் ஃப்ரெண்டு?
ஏய் இது மைக் எங்கேருந்து வந்துச்சு?
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டு பா, பார் ஓனரே ஃப்ரெண்டு பா, பார் ஓனர் ஃப்ரெண்ட் எனக்கு.
எப்பா என்ன கதை? விஜய் நாப்பத்தோரு கதைக்கு வாயா, நாப்பத்தோரு கதைக்கு வா.
ஏய் நான் ஏய் தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேக்குற பதில் சொல்றேன்.
இதுதான்.
நீ தானே விஜய் பத்தி பேசுற, நின்னு பேசுறான்ற. திரும்பி ஒருத்தல ஓட்டான்டா, திரும்பி ஒருத்தல ஓட்டான். அவன் பொட்ட பையன்டா.
ஏய் நீ எங்க ஓடுற? இங்க வா. நீ நீ அப்பாரு அப்பா, நீ எங்க ஓடுற? நில்லு இங்க தம்பி. ரவுடி தான் நீ, ரவுடி இங்க வா, நில்லு.
ஏய் கையறா கையறா கையறா.
நின்னுட்டு ஏன் ஓடுற? பதில் சொல்றா, பதில் சொல்றா. நின்னுட்டு பதில் சொல்லு. இவன் பாட்டு வைன் ஷாப்ல பார்த்தாலும் ஓடுவாரா? நாங்க ஜூம் பண்ணுங்க.
ஏய் நான் ஒயின் ஷாப் நான் இரு இரு நான் ஒயின் ஷாப் குடிக்க வந்தேன்டா.
நீ ஏன் ஓடுற? ஏய் உன் விஜய் குடிச்சிட்டுறாரு, அதுனா கதை.
ஏய் நான் யாரு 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 நீ நீ விலைக்கு ஊச்சி பாத்தியா?
உன் விஜய் குடிச்சிட்டுறாரு, கேள்வி கேட்க பதில் சொல். ஓ உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா?
நீ விலைக்கு ஊச்சி பாத்தியா?
நீ ஆ, நான் விளக்கு பிடிச்சி பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
நீ விலை முடிச்சு பாத்தியா? பாத்தியா?
ஆமா விளக்கு, ஆமா அதான் எனக்கு வேலை.
அவ அதான் உனக்கு வேலையா? யாரு உனக்கு வேலையா?
விஜய்க்கும் யாருக்கு தெரியுமா?
ஏய் போட போட.
விஜய்க்கும் யாருக்கு? பாருங்க, பாத்துக்கோங்க பாத்து.
என்ன என்னடா ஒரு வீடியோ போடா.
எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? அபாருங்க, சொல்லிட்டு வரான், பாத்துக்கோ பாத்துக்கோ
டேய் நீ எல்லாம் ஏய் நீ ஊரை விட்டு ஊர் வந்துவன். இதே அருமா, ஏய் இதே அருமா கைய ஊரு, இதே அருமாக்காய ஊரு, இதே அருமாக்கா.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஏய், இதை கவர் பண்ணு கவர் பண்ணு.
நீ போடு, நீ ட்ரெண்டிங் ஆக்கு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம்
இந்த அரும்பாக்கம் என் ஊரு, இதான் மேட்டுக்கு தான் என் ஊரு, மதுரவாயல் தான் என் ஊரு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம். ஓகே தலைவரே.
நூத்தி நாற்பது வட்டம் மதுரவாயல் தொகுதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ எத்துக்கோ எத்துக்கோ.
எங்க அண்ணன் பாலமுருகன் கீழ தான் வேலை பாக்குறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர எவனு மேலடா.
ஓகே ஓகே போனி.
நீ எதுக்காக பேசுற?
நான் பேச வேற பேசுவாங்க. என்ன நீ யாரு?
நீ யாரு? நீ நீ யாரு?
நீ யாரு?
ஏய் நான் கட்சி நாள்ரா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா.
நான் பொது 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 உன் தகுதி உன் தகுதி தெரிஞ்சு போச்சுடா.
நான் பொதுவா நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற? உன் தகுதி. ஏய் எல்லாரும் சொல்றேன், ரசிக குஞ்சு ரசிக குஞ்சு அணில் குஞ்சு சொல்றவங்க கிடையாதா?
தெரிஞ்சு போச்சு. நீ வாடா போடான்னு சொல்லிட்டு நான் நான் உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை வாடா போட சொன்னா, உன்னை வாடா போட சொன்னா, உன்னை வாடா போட சொன்னா, உன்னை வாடா போட சொன்னா
நாங்க வெற்றி நாங்க வெற்றி கொள்கையில வரல, வெற்றி பாதைக்கு வந்துடுவோம், புரியுதா? வாடா, நீ ஒரு அளவு இருக்கு, அளவு இருக்கு. நீ நீ வந்து நீ அண்ணா ஒரே நிமிஷம், நீங்க ஊட வேலையும் கிடையாது.
இங்க பாரு, நீ பேசுறது ஒரு நிமிஷம் இரு.
நீ சும்மா வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இரு.
நீ என்ன திரும்ப கேள்வி அந்த கேள்வி
பேசுறது வந்து நீ பேசுறது வந்து உன் தலைவர் தப்பா சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, தப்புன்னு தலை சாப்பிடுங்க. திரும்ப திரும்ப வந்து
டக்குன்னு வாடா போடான்ற, டக்குன்னு வாடா போடான்ற, அது வேண்டாம்.
டக்குன்னு வாடா போட சொல்றேன். நான் உன் தனியா தான் கூப்பிட்டு பேசுறேன்.
ஏங்க கேட்ட கேள்வி திரும்ப
பேசுறது வந்து
நீ வாடா போடான்ற நான்
பதில் பேசி முடிஞ்சாங்க. சரி, இப்ப உங்களுக்கு உங்க பதில் உங்க கேள்வி சொல்லுங்க.
நான் உன்கிட்ட இப்ப பேசவே விரும்பல. உனக்கு நிறைய தெரியல.
ஏங்க உங்க கேள்வி என்னன்னு சொல்லுங்க, இப்ப நான் பதில் பேசுறேன்.
விடு விடு விடு. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, விடு.
அப்புறம் அப்புறம் எதுக்கு வரீங்க?
கையை விடு,
டிபேட்
அண்ணா, நீங்க கேள்வி
கையை விடு.
டிபேட்ல இருக்கிறவங்க இங்க பேசணும், கையை விட்டு காலை விடலாம் பேசக்கூடாது.
கேட்டனா என்ன பாருங்க, என்ன பாருங்க, அவரு கேள்வி கேட்ட சொல்லல, கேள்வி கேட்டா கரெக்டா பதில் சொல்ல மாட்டாரு அப்படிங்கிறாங்க.
ஏங்க இங்கே ஆரம்பிக்கல, அங்கதான் பழம்பெருமை ஒரு நாலஞ்சு போயிட்டு குடுக்குறேன். வந்து வந்து குறு குறு அதே கேள்வி, நான் பதில் பேசிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டா வெறுப்பு மாறதா?
அண்ணா, இப்பயும் சொல்றேன், நீங்க கேளுங்க, நீங்க விவாதம் பண்ணுங்க, தப்பு
அவர் சொல்றது புரியாது.
ஆ ஆ
கிடையாது. யார்கிட்ட விவாதம் பண்ணலாம், யாரு நீங்க வாயை விட்டு சண்டை போடுறீங்க, அதுதான் அங்க பிரச்சனை.
நான் ஏங்க அதுக்கு ஒரு அளவு இருக்குங்க.
அண்ணா அதுதானே, அதுதான் கான்ட்ரவர்சியா பண்றாங்க.
நான் நான் அதான் சொல்றேன்ல, ஐயோ நான் திமுக கொடுக்குற காசுக்கோ எவன் கொடுக்குற காசுக்கோ வந்து நான் இங்க நிக்கல.
விஜய் என்ன சொல்லிருக்காரு? நாகரிகமா பேச சொல்லிருக்காரு. நீங்க பேசுறீங்க என்ன என்ன அளவு?
நான் பேச சொல்லி அதுக்கு அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க.
எந்த அளவுக்கு அளவு?
அண்ணா நீங்க அளவு மீறதா
நாதா கூத்தாடி கூத்தாடின்னு பேசுறாங்க, கூத்தாடின்னு பேசுறாங்க.
கூத்தாடி தப்பான வார்த்தையா?
கூத்தா சரி கூத்தாடி தப்பு, கூத்தாடி தப்பாடி பேசுறாங்க.
கூத்தாடி தப்பான வார்த்தையா?
நீங்க என்ன சொல்றீங்க? கூத்தாடி தப்பான வார்த்தை இல்ல, தப்பான வார்த்தை.
கூத்தா தப்பான வார்த்தை இல்லையா? தப்பான
அவர் ஸ்டாலின் யாரு? ஸ்டாலின் யாரு? ஆஹ் இதுக்கு முன்னாடி நாலு படம் நடிச்சிருக்கா, போய் பாரு.
கூத்தாடி தாங்க, தப்பு இல்லையா? சரிங்க, கூத்தாடி தப்பான வார்த்தை இல்லையா? நீயே தப்பா நினைச்சுக்கிற. நான் கேக்குறேன்,
நான் நினைக்கல, யாரு நினைக்கிறாங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க.
அண்ணா நீங்க இதை கேளுங்க மேல.
அவங்க தான் பேசுறாங்க, அவங்க கட்சி தலைவர் தான் பேசுறாங்க.
அவங்க பேசட்டுங்க.
அவங்க யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? ஜஸ்ட் வந்து ரிவ்யூ கொடுக்க வந்து நினைக்கிற. திமுகவோட பொறுப்புல இருக்கிறாங்க, திமுகவோட பொறுப்பு, திமுகவோட
ஏங்க, அவங்க இருநூறு ரூபா ஊபிஸாவே இருக்கட்டுங்க. நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? அவங்க இருநூறு ரூபா ஊபிஸ்னா
நான் ஏன் அனில் குஞ்சு அதுதான் சொல்றேன். நான் அனில் குஞ்சோ ஆஹ் ஒரு நடிகன், ஒரு புகழ்பெற்ற,
அப்ப நீ அவங்கள எப்படி சொல்லுவ நீ?
எனக்கு தெரியுதுன்னு நான் சொல்றேன்.
ஆமா, அப்ப எங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது நீ அனில் குஞ்சுன்னு.
எது நான் அனில் குஞ்சுனா?
நீ பேசுறது அப்படிதானே இருக்கு, நாகரிகமா பேச மாட்டேங்க.
நான் வந்து விஜயன் தொண்டன், நான் ரசிகர் குஞ்சு கிடையாது. இப்போ வாய் இருக்கெல்லாம் கேள்வி கேட்பான், அவனுக்கு பதில் சொல்ல நான் வரல.
ஏங்க,
டிவிகே தொண்டர் வந்து ஒருத்தன் வந்து சொருகிடுவேன்னு சொல்லுவான், தப்பா தப்பான வார்த்தையா இல்லையா?
தப்பு இல்லையா?
ஏங்க அதுக்கு அளவு இருக்குங்க. அவனா என் என் சட்டையை பிடிச்சப்ப என் கையை பிடிச்ச அந்த தன்மானம் மட்டும் நான் போயிட்டேனா?
நாகரிகம் இருக்குல்ல,
பாக்குறாங்க.
ஆஹ் இது என் நாடு, இது என் நாடு, இது என் நாடு, என் மக்கள். நான் அப்படி வேலை பார்த்துறேன்.
சரி,
இவங்களை போல இவங்களை போல நக்கி பிழைக்க நான் வரல.
இல்ல ஒரே நிமிஷம். இப்போ விஜய்க்கு பாக்கிறதுக்கு ஒரு ஈவினிங் தான் வராரு. காலையில இருந்து எதுக்கு போய் உட்காருறீங்க?
எங்க நல்லா நல்லா சொல்லணும்.
மண்டேல அறிவு இருக்கா இல்லையா?
நல்லா ஐயோ திரும்ப நான் சொல்றேன், நீங்க வந்து மத்த ரசிகர்கள் போல என்னையும் பாக்காதீங்க.
விஜய் ரசிகருக்கு மண்டேல அறிவு இருக்கா இல்லையா நான் கேக்குறேன். இல்ல நான் ஆமா நான் கேக்குறேன்.
நானும் கா- இப்போ நானும் போவோம் ஓகேங்களா? அதுக்கு ஒரு அளவு இருக்கு, அது ஒரு அளவு இருக்குங்க.
ஏழரை மணிக்கே காலைல வந்து உட்காருங்க.
கட்சியில இருந்து கட்சியில இருந்து
படம் ரிலீஸ் ஆகுது பதினொன்றரை மணிக்கு விடுறாங்க. நீங்க பத்து மணிக்கு தான் நீங்களும் தானே உட்காருறீங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அதெல்லாம் விடுங்க.
இது படம் இது ஒண்ணா?
சரி, எந்த அறி இல்ல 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 இதுல
படம் இது ஒண்ணா? சரி வாங்க, நீங்க வாங்க.
ஏங்க ஒரு ஏய், ஒரு நிமிஷம் இருங்க.
முட்டாளாவது முட்டாளாவது குழந்தை
அவரு இது விவ- விவாதம் தாண்டி ஒண்ணு பேசுவோம்.
இல்லண்ணா,
முதல்ல எங்க கட்சி அறிக்கை கொடுத்துருச்சு, சின்ன குழந்தைகள், ஆஹ் வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வந்துடாதீங்கட்டாங்க. அதை தாண்டி வந்து யார் தப்பு? அவரு அவருக்கு மேல ஆசை இருக்கும் பாக்க, அது நான் தப்புன்னு சொல்ல. ஆனா வந்தா யாருக்கு பாதிப்பு ஏற்படுது?
இல்ல அப்ப அவங்க மேல நீங்க தப்பு சொல்லக்கூடாதுல்ல.
ஐயோ நாங்க தப்பு சொல்லிங்க, தப்புன்னு சொல்லிங்க.
மக்கள் தானங்க வராங்க.
நாங்க கொடுத்த இடத்துல பண்ணி தான் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. யார் உயிர் சேதம் இல்லைங்க. ஒரு இப்ப என்னென்னமோ போட்டிருக்கான், செயின் இருந்து போச்சு, அது தளைஞ்சு போச்சு, அடிச்சாங்களா, அதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ மதுரை இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, மதுரை மாநிலம் நடந்ததுங்க.
இப்ப உங்க நினைப்பு வச்சுக்கீங்க.
மைதானது
டிஎம்கே வந்து சப்போர்ட் பண்ணு. டிஎம்கே வந்து
இதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம், இதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம்.
சரி ரைட்டு, இப்ப உங்க தரப்பு
விஜய் ஏங்க நைட்டோ நைட்டா போனாரு?
எங்க
நைட்டோ நைட்டா ஏன் போனாரு?
ஐயோ நீங்க நல்லா புரிஞ்சுக்க மாட்டீங்களே.
திருச்சி விமான நிலைய
இங்க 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 கேள்விக்கு கூட அடிக்கணும்.
ஏன் போனாரு?
ஐயோ அதாங்க
திருச்சி விமான நிலையத்துல பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க, என்ன பதில் சொல்றீங்க?
அல்ல
இல்ல நான் அதுவா சொல்லிருக்கலாம்ல.
ஒரு இரங்கல் கூட சொல்லல.
இல்ல அப்ப அப்ப நாற்பது பேர் சொல்ல, முப்பது பேர் இருந்தா சொன்னாங்க ஓகேங்களா? அதை நான் சொல்லிடுறேன் ஒரே நிமிஷம். நல்ல பதிலும் சொல்ல, நீங்க பிரஸ் கிட்ட பிரஸ் கிட்ட பேசியே ஆகணும்னு இருக்கிறீங்க ஓகேவா?
அதுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
அது முக்கியம் கிடையாது, அது ரெண்டாவது விஷயம்.
இடத்துக்கு போத்தவன இந்த மாதிரி நடந்துருச்சுன்ற சொல்லலாம்ல.
அதுதாங்க நான் சொல்றேன் கேளுங்க.
சொல்லிருக்கலாம்ல.
ஐயோ சொல்றதுக்கான தேவையே கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னு கேளுங்க. அங்க பிரச்சனை நடந்த உடனே அவரு காவல்துறை கிட்ட நான் போயிட்டு நான் சம்பவ நடத்துல பாக்குறேன்னு சொன்னாரு. ஆனா காவல்துறை அவரை நீங்க போனா பிரச்சனையாகும், ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு வேணாம்னு கிளப்பி விட்டுட்டு கடைசியா வந்து விஜய் வரல அப்படின்னா இது
இல்லங்க, அது ஒரு அறிக்கையா கூட விட்டுருக்கலாம்ல. இப்ப போட்ட வீடியோ அப்ப
ஏங்க
அவரு ஏங்க அவர் பப்ளிக், அவர் என்னங்க
சொல்லிருக்கலாம்ல.
அவர் கூட இருந்து செத்தவங்க, அவங்க கூப்பிட்டு வந்து செத்தவங்க வருத்தம் வந்து நீங்க பொதுமக்களா வந்து கேட்கிற ஊடக
பண்ணுவாரு? நீங்க விஜய் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் இவர்கிட்ட கேட்டுக்கிறீங்க. கரெக்டுங்க. நீங்க விஜய் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இவர்கிட்ட கேட்டு
அப்ப விஜய் விஜய் சார்பா பேசுறவங்க தான் விஜய் பத்தி கேட்க முடியும்.
இல்ல இல்ல நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்,
அவர் டிவி கே தொண்டருங்க, அவர்கிட்ட கேக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்,
அவர் பப்ளிக் இல்ல, டிவி கே கட்சிக்காரரு.
நீங்க எடுங்க, நான் எடுக்க வேணாம்னு சொல்ல.
அண்ணா, இல்ல இல்ல, நீங்க கேள்வி கேட்டதும் ஓகே.
நான் பதில் சொல்றேங்க.
இல்ல, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம்.
அவர் வந்து நீங்க நார்மல் பண்ணி கேட்கிற மாதிரி அவரு
ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா, நீங்க அது கொஞ்சம் ரூடா பேசும்போது உங்களுக்கு தெரியாது.
ஏங்க நான் வந்து நான் வந்தவனே எப்படி பேசுனேன் நல்லா வச்சுக்கோங்க. எல்லா கேமரா இருங்க
இல்ல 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 இல்ல, நான் என்ன முடிக்கல, நான் என்ன முடிக்கல, நான் முடிக்கல.
இருங்க ஒரே நிமிஷம்.
நான் என்ன
இவன் வந்து ஒண்ணுமே கிடையாது, இவன் வந்து ஒரு ஆளே கிடையாது. இதே தொகுதியில இருக்கிற ஆளை கூட்டம்னா இவன் இல்ல, இவன் கும்பலே இருந்து போக முடியாது ஓகேவா? நான் சண்டை செய்ய வரல, நான் சண்டை செய்ய வரல ஓகேங்களா? இவன் என்ன பண்ணான்னு நான் சொல்லிட்டா ஒரே நிமிஷங்க. இவன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டா
கேக்குறவங்கள
சட்டை ஏங்க நான் மரியாதை கூட நடந்துக்கிட்டேன், என் சட்டை பிடிச்சி எழுதுறான். அப்ப என் தன்மானம் கிடையாது, நான் தமிழன். எங்க இருந்தா வந்து இருநூறு ரூபா காசுக்கு வேலை பாக்குற பொட்டை அவன். நான் அப்படி கிடையாது, நான் தவறான வார்த்தையில பயன்படுத்த நினைக்காதீங்க. வெறி அது ஒரு அளவு தான் இருக்கு. அவன்லாம் ஒரு ஆளு, எனக்கு ஒண்ணுமே கிடையாது, கொளுத்தி போட்டு போயிருவாங்க.
ஆளே கிடையாது தான் ப்ரோ, ஓகே தான் ப்ரோ.
ஆஹ்
நீங்க ஏன் அவங்க கிட்ட அந்த வைலன்ஸை காட்டுறீங்க?
ஏங்க என்கிட்ட காமிச்சா என்ன பண்ணுவோம்? என் சட்டையை பூச்சி இருக்கிறாங்க. அவன் ஒரு ஆளாங்க எனக்கு அச்சு சொன்னா மூஞ்சி கிஞ்சிரும்.
நீங்க இப்போ நீங்க பேசும்போதே
ஏங்க நீங்க போடு தெரிஞ்சுதான் பேசுறேன். நீங்க ஐயோ, இப்ப யார் வயல் செக்ரட்டரி?
இல்லப்பா, வைலன்ஸ் கிரியேட் பண்ணும்போது நீங்க உங்க மேலதான் தப்புன்னு வரும். இல்ல நீங்க இல்லப்பா நீங்க இல்ல இல்ல
எல்லாருமே வீடியோ எடுத்திருக்கீங்களா? எல்லாரும் வீடியோ எடுத்திருக்கீங்களா? தைரியம் இருந்தா சரியா போடு. என்னை தொட்டான்ல, என்னை அவன் தொட்டதுனால தான் அவனை தொட்டேன்.
இல்லப்பா, ஓகே. நீங்க
நீங்க போடுங்க, என்னை தொட்டதுனால தாங்க அவன் போட்டான். இது நீங்க சொல்ல தேவையில்ல. இவர் எனக்கு ரொம்ப ரொம்ப கேள்வி கேட்டே இருக்காரு. நான் பதில் சொல் இவன் என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிறான். நான் உண்மையை பேசும்போது சரியா பேசும்போது எனக்கு கேள்வி மட்டுமே கேட்பான்.
இப்ப நான் எல்லாரையும் தான் கேள்வி கேட்கறேன், ஒன்ன மட்டும் அவங்க நான்.
என்னை கேள்வி மட்டுமே கேட்பான், அவனுக்கு பதிலும் கிடையாது. ஏன்னா வாய் இருக்கிறவங்க என்ன வேணா பேசலாம். இது நான் அதுக்காக வரல, நான் வேலை செய்ய வந்திருக்கிறேன். புரியுதுங்களா? நீங்க தயவு செஞ்சு நீங்க விமர்சனம் பண்ணுங்க. உங்களை வந்து இப்ப இந்த இன்னைக்கு மீடியாவோட பெரிய சேனலோட நீங்க தான் வளர்ந்துட்டீங்க யூடியூப், ஓகேவா? நீங்க எல்லாம் வளரணும். அதனால எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்க அது கேள்வி கேட்கறது உங்களோட வேலை. ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்குங்கிறோம்.